This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Book Reading. இன்றைக்கி நம்ம ஒரு புத்தகத்தினுடைய விமர்சனம் வந்து பார்க்க போகிறோம். அது எந்த புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அனைவருக்கும் பரிச்சயமான சுஜாதா அவர்கள் எழுதிய கற்றதும் பெற்றதும் இந்த புத்தகத்தினுடைய விமர்சனம் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகின்றோம். இது ஒரு சமூக புதின் இது ஒரு புதினம் அல்ல. பல்வேறு சமூக, அறிவியல், அரசியல் மற்றும் தனிப்பட்ட அனுபவங்களை பற்றி அவர் எழுதிய கட்டுரைகள் இதில் இடம்பெற்றுள்ளன. அதாவது பல கட்டுரைகள் வந்து இந்த புதி இந்த புத்தகத்தில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த புத்தகம் பல பாகங்களாக வெளியிடப்பட்டுள்ளது. அதனால் இந்த புத்தகம் வந்து பல பாகங்களாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு பாகத்திலும் உள்ள கட்டுரைகள் வெவ்வேறு தலைப்புகளில் சுஜாதாவின் தனிப்பட்ட பார்வையில் எழுதப்பட்டவை. இந்த புத்தகத்தின் மிகப்பெரிய பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் உள்ள தலைப்புகளின் பன்மை தன்மைதான். சினிமா விமர்சனம், கணினி தொழில்நுட்பம், இலக்கியம், அன்றாட வாழ்க்கை சம்பவங்கள், உலக நிகழ்வுகள், மனித உறவுகள் என பலதரப்பட்ட விஷயங்களை பற்றி சுஜாதா மிக மிக எளிமையான நடையில் எழுதியுள்ளார். இது வாசகர்களுக்கு ஒரு புதுமையான வாசிப்பு அனுபவத்தை கொடுக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமே இல்லை. சுஜாதாவின் எழுத்து நடை மிகவும் எளிமையானது. சிக்கலான விஷயங்களையும் அவர் சுவாரஸ்யமாகவும் தெளிவாகவும் எடுத்துரைப்பார் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. இது புத்தகத்தில் உள்ள கருத்துக்களை அனைத்து தரப்பு வாசகர்களுக்கும் புரிந்து கொள்ள உதவுகின்றது. கட்டுரைகளில் நகைச்சுவை உணர்வும் சில நேரங்களில் மெல்லிய எள்ளலும் கலந்திருக்கும். இது வாசகர்களை ஈர்க்கும் ஒரு முக்கிய அம்சமாக இந்த புத்தகத்தில் வந்து பார்க்கப்படுகின்றது. அவர் அரசியல் தலைவர்களையும் சமூக அவலங்களையும் சிலேடை என்னும் சிலேடை மற்றும் நகைச்சுவையுடன் விமர்சிப்பார். சிந்தனையை தூண்டும் கருத்துக்கள். பல கட்டுரைகள் அன்றாட விஷயங்களை பற்றி பேசுவதுடன் சில ஆழமான சிந்தனைகளையும் தூண்டுகின்றன. சமூக மாற்றங்கள், மனித வாழ்வின் போக்குகள் போன்ற பல விஷயங்களை பற்றி அவர் புதிய கோணத்தில் இந்த புத்தகத்தில் அணுகுவார். இந்த தொகுப்பு ஒரு எழுத்தாளரின் சிந்தனை போக்கை நேரடியாக அறிந்து கொள்ள உதவும். ஒரு விஷயத்தை அவர் எப்படி பார்க்கின்றார், அதை பற்றி எப்படி எழுதுகின்றார் என்பதை இந்த புத்தகத்தின் மூலம் நாம் அற்புதமாக புரிந்து கொள்ள முடியும். பலவிதமான தலைப்புகளில் கட்டுரைகள் இருப்பதால் இந்த புத்தகம் உங்கள் பொது அறிவை மேம்படுத்த உதவும். இந்த புத்தகங்கள் சுஜாதா எழுதிய காலகட்டத்தின் சமூக, அரசியல் மற்றும் தொழில்நுட்ப சூழலை பிரதிபலிப்பவையாக இருந்து இருக்கின்றது. இது அந்த காலத்தின் கண்ணாடியாகவும் செயல்படுகின்றது. கற்றதும் பெற்றதும் புத்தகங்கள் ஒரு குறிப்பிட்ட வகைக்குள் அடங்காதவை. ஏனென்றால் இந்த புத்தகம் ஒரு புதினத்தின் தொடர்ச்சியை எதிர்பார்க்காமல் ஒவ்வொரு கட்டுரையையும் தனித்தனியாக ரசித்து விரும்புபவர்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாகும். நீங்கள் சுஜாதாவின் ரசிகராக இருந்தால் இந்த புத்தகம் அவரது எழுத்துலகை பற்றி இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள இது உதவும். ஓகேவா நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு பகுதியில் நல்ல புத்தகத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.